அன்புடையீர் வணக்கம். ராம்ஜி டிரஸ்ட் நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது 3000 5000 ஆண்டுகள் பழமையான நமது சித்தர்கள் தலையை உடைச்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற பெருமை மிகு விஷயத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காசிவர்மன் அப்படிங்கிற ஒரு மன்னனுக்கு காது வழியாக ஒரு சின்ன தேரையானது உள்ளே போய் மூளைக்குள்ளே போயிடுச்சு. அது அவருக்கு தெரியாது. ஆனால் தலையோ கொட கொடன்னு கொடைஞ்சு வலியும் வேதனையிலையும் உருண்டிருக்கிறாரு. அப்போ அந்த அரசபையில் இருந்த வைத்தியர் வந்து, நீங்கள் போய் அகஸ்தீச பெருமானை பாருங்க, அது உங்களுக்கு தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ அவரும் அங்கே தேடி இங்கே தேடின்னு அகஸ்தீச பெருமானை வந்து பார்த்துடுறாரு. பார்த்து இந்த மாதிரி சொல்கிறாரு, எனக்கு தலை வேதனை கொடுமையாக இருக்குது, கொடையுது அப்படியே என்னைய அப்படின்னு சொல்கிறாரு. அகஸ்தீசன் தன்னுடைய ஞானத்தால் பார்க்குறார். பார்த்த உடனே மூளைக்குள்ள அந்த சின்ன தேரையானது அது போய் இப்படி அப்படின்னு உலாத்திக்கிட்டு இருக்கிறதுனால அந்த வலி வேதனை வந்திருக்கு. அப்போ இமிடியட்டாக என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த காசிவர்மனுக்கு தலையை உடைச்சி தான் அந்த தேரையை வெளியில் எடுக்கணும்னு முடிவு பண்ணி அவரை படுக்க வைக்கிறாங்க. ஒரு மூலிகையை கொண்டு வந்து அனஸ்தீசியா, இன்னைக்கு சொல்கிறேன் இல்லைங்களா, மயக்கவியல் மருத்துவம், அந்த மருத்துவத்தில் ஒரு மூலிகையை கொண்டு வந்து அவர் மூக்கில் வந்து சுவாசிக்க சொல்கிறாரு. அவர் மயக்கம் அடைஞ்சிடுறார். மயக்கம் அடைஞ்ச உடனே தலையில் ஒரு பேஸ்ட் மாதிரியான ஒரு மூலிகையை சாரை பிழிஞ்சு விடுறாரு. தலையை திறந்துடுறார். திறந்து பார்க்கும்போது அந்த தேரையானது அந்த மூளையில் குடஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தேரையை எடுக்கிறதுக்கு ஒரு உபகரணத்தோடு அந்த தேரையை எடுக்க போகிறார். ஆனால் கூட இருந்த அவருடைய சீடனான ராமத்தேவன் என்ற சீடன் அவர் சொல்றாரு, ஐயா அகஸ்தீச பெருமானே, நீங்கள் இப்படி எடுக்காதீங்க, தேரையை நான் வெளியில கொண்டு வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொண்டு வந்து பக்கத்தில் வைக்கிறாரு. அந்த தேரை தவ்வி தண்ணிக்குள்ளே போயிடுது. ஏன்னா அது தண்ணிக்குள்ளே வாழக்கூடிய
உயிரினம்தான்.
ஓகே, அப்போ தண்ணிக்குள்ளே அது தவ்வி போயிடுச்சு. உடனே அவர் அகஸ்தீச பெருமான் ரொம்ப பெருமைப்படுறார், என்னுடைய சீடன் பெரிய ஞானத்தோட இருக்கான்னு சொல்லி அவருக்கு வந்து அன்னைக்கு இருந்து தேரையர் சித்தர்னு பேர் வச்சிடுறார். அப்புறம் திரும்பவும் இன்னொரு மூலிகை எடுக்கிறாரு, தலையை வச்சு ஒட்டி விட்டுறாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் அந்த அறுவை சிகிச்சை முடிஞ்சு காசிவர்மன் சுகம் பெற்று போயிடுறார். அதே மாதிரி இன்னொரு அற்புதமும் நம்ம சித்த மருத்துவத்தில் அகஸ்தீச பெருமான் நிகழ்த்துறார். நம்ம பாண்டிய மன்னர், மதுரையை ஆண்டு வந்த பாண்டிய மன்னர்கள்ல கூன் பாண்டி என்ற ஒரு மன்னன் இருந்திருக்கார். ஏன்னா அவருக்கு இயற்கையிலேயே கூன் விழுந்திருக்கு, அதனால கூன் பாண்டியன்னே பேர் வச்சுட்டாங்க. அவரும் அகஸ்தீசரை அணுகிறாரு. அவர் என்ன பண்றாரு, சரி உனக்குன்னு நான் ஒரு பிரத்யோகமான ஒரு எண்ணெயை தேய்க்கிறேன், அந்த எண்ணெயை தடவுனோன்னா உன்னுடைய கூன் நிமிந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலிகையெல்லாம் கொண்டு வந்து எண்ணெயை காய்ச்ச முயற்சி பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல அரசவையிலிருந்து காவலர்கள் வந்து உங்களை மன்னன் கூப்பிடுறாருன்னு சொல்றாங்க. அப்ப எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. சரி, அவர் கூட இருந்த தேரையர் சித்தரை நீ இதை பார்த்து பக்குவமா எரிச்சுக்கிட்டு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அரசவைக்கு போயிடுறாரு அகஸ்தீசன். அப்போ அந்த கூட இருந்த அந்த தேரையர் சித்தர் அதை எரிக்க எரிக்க அந்த நொதி வர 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 அதுல இருந்து வரக்கூடிய ஸ்டீமானது, அந்த ஆவியானது வீடு முழுவதும் பரவுது. வீடு முழுவதும் பரவும் போது மூங்கில வளைச்சு வச்சுதான் கூரை மேய்ஞ்சிருக்காங்க. அந்த வளைச்சு வச்சிருந்த மூங்கிலே நிமிர்ந்துருது. அதனுடைய மூலிகை தன்மை பாருங்க, மரத்தை கூட வளைந்த மரத்தை நிமித்திருச்சு. உடனே இவர் தேரையர் சித்தர் நோக்குறாரு, சரி சரியான பக்குவம் வந்துருச்சு அப்படின்ட்டு தானே அதை இறக்கி வச்சு தன்னுடைய சுய சிந்தனையில இதோட பணி முடிஞ்சிருச்சுன்னு இறக்கி வைக்கிறாரு. அகஸ்தீசன் வரவும் சரியா இருக்கு. என்ன தேரையா, நான் உன்னை என்ன காய்ச்சதானே சொன்னேன், ஏன் இறக்கி வச்சேன்னா, ஐயா குருவே இந்த மாதிரி வந்து இந்த இதனுடைய ஆவி பட்ட உடனேயே அந்த பச்சை மூங்கிலானது நிமிந்துக்கிருச்சு, அதனால இறக்கி வச்சுட்டேன்னு சொன்னோன்னே ரொம்ப பெருமைப்படுறாரு. அப்போ அந்த தேனை அந்த எண்ணெயை கொண்டு போய் கூன் பாண்டியனுக்கு தடவுன உடனே அந்த கூன் சரியாகி நிமிந்து சுகம் பெற்றுறார். அதனால நம்மளுடைய சித்த வைத்தியம், பாரம்பரிய வைத்தியம் மிகவும் பெருமை மிகு வைத்தியமா கருதப்பட்டிருக்கு. ஆங்கில மருத்துவத்துக்கெல்லாம் முன்னாடியே நாம வந்து தலையை உடைச்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம், முதுகு தண்டுவடத்தை நிமித்தி இருக்கிறோம். இது எல்லாமே 18 சித்தர்களினுடைய தலையாய சித்தர் அகஸ்தீசிய பெருமானின் ஆசியில நடந்திருக்கு. நாமளும் மாற்றுமுறை வைத்தியங்களை நாடுவோம். அலோபதிக்கு போகாமன்னு சொல்லலை, அவசர சிகிச்சை எடுத்துக்க வேண்டியதான். தொடர் மருத்துவத்தை நம்ம சித்த மருத்துவத்தின் மூலம் எடுத்து நலன் பெறுவோம். அன்புள்ள நேயர்களுக்கு பெரிதொரு வாய்ப்புல சந்திக்கும் வரை ராம்ஜியின் அன்பான வணக்கம்.